அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதீனாவின் இதய பகுதியில் ஒரு மௌனமான பதற்றம் பரவியது. பழங்கால தெருக்களிலும் சந்தைகளிலும் பாலைவனக் காற்றைப் போல வதந்திகள் சுழன்றடித்தன. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று நடக்கப் போகிறது. ஆனால் அதன் தாக்கத்தை பலரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அது நினைத்து பார்க்க முடியாத ஒன்றின் தொடக்கமாக இருந்தது. இஸ்லாமிய வரலாற்றின் மிகவும் புனிதமான கபரஸ்தானாகிய கல்லறை தோட்டமாகிய ஜன்னத்துல் பக்கீயின் புனித மண்ணில் பகுதி அகழ்வாராய்ச்சி தொடங்க பட்டத்து இளவரசர் ஒரு உத்தரவில் கையெழுத்திட்டிருந்தார். வளர்ச்சியின் போர்வையில் மறைந்திருந்தது ஒரு மாபெரும் திட்டம். நபிகள் நாயகத்தின் பள்ளிவாசலுக்கு அருகிலேயே முக்கியஸ்தர்களான விஐபி யாத்ரீகர்களை தங்க வைப்பதற்காக ஒரு ஆடம்பர வீட்டு வளாகம். இந்த திட்டத்திற்கு தடையாக நின்றது நபிகள் நாயகம் செல் அவர்களின் தோழர்கள் சகாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருந்த கபரஸ்தானின் ஒரு பகுதி. அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கபறுகளை அகற்றும் முடிவு முதலில் பகிரங்கப்படுத்தப்படவில்லை. ஆனால் ராஜ குடும்பத்தின் உயர் மட்டத்தினரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறியாளர்களும் இடங்களை அடையாளமிடத் தொடங்கினர். பிரம்மாண்டமான அகழ்வாராய்ச்சி இயந்திரங்கள், எக்ஸ்கவேட்டர்ஸ், மிகவும் ரகசியமாக கொண்டுவரப்பட்டன. கடுமையான பாதுகாப்பு மற்றும் ஊடக தடையின் கீழ் அவை செயல்பட தயாராக இருந்தன. மதீனாவின் தெளிந்த நீல வானத்தின் கீழ் ஒரு வெள்ளிக்கிழமை அதிகாலையில் ஒரு தொழிலாளர் குழு மண்ணை தோண்டத் தொடங்கியது. நபிகளாரின் மிக நெருங்கிய தோழர்களில் ஒருவரான ஒரு உயர் சகாபியின் கப்ரு என்று நம்பப்படும் இடமே முதலில் குறிவைக்கப்பட்டது. முதல் மண்வெட்டி மண்ணில் படுவதற்கு முன்பே மக்கள் கூட்டம் அந்த இடத்தை சுற்றி திரளத் தொடங்கியது. முணுமுணுப்புகள் ஹிஸ்லா பரவின. சிலர் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். மற்ற சிலரின் கண்களில் கண்ணீர் நிறைந்திருந்தது. அகழ்வாராய்ச்சி தொடங்கி வெறும் மூன்று நிமிடங்களுக்குள் தர்க்கத்திற்கும் அறிவியலுக்கும் அப்பாற்பட்ட ஒன்று நிகழ்ந்தது. மண்ணிலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி வெளிப்பட்டது. அது சூரிய ஒளியைப் போலவோ அல்லது செயற்கை ஒளியைப் போலவோ இல்லை. அது வர்ணிக்க முடியாத, கண்ணை கூச செய்வதாக இருந்தது. அங்கிருந்தவர்கள் வேலை கருவிகளை கீழே போட்டனர், கண்களை மூடிக்கொண்டனர். ஆனால் அதற்குள் தாமதமாகிவிட்டது. பலர் அலறி கதறினர், சிலர் மண்டியிட்டு விழுந்தனர். அந்த ஒளி மேலும் மேலும் பிரகாசமாகி பூமியின் ஆன்மாவிலிருந்து வருவது போல அது துடித்துக் கொண்டிருந்தது. அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் முழக்கங்கள் எல்லா திசைகளிலிருந்தும் ஒலித்தன. சில பாதுகாப்பு வீரர்கள் உடனடியாக மயங்கி விழுந்தனர். நடுங்கும் கைகளிலிருந்து தொலைபேசிகள் நழுவி விழுந்தன. கொடூரமான இடிப்புகளுக்கு சாட்சியாக இருந்த அனுபவம் வாய்ந்த தொழிலாளர்களால் கூட அசைய முடியவில்லை. அந்த குருடாக்கும் ஒளி அந்த பகுதியை ஒளிர செய்தது மட்டுமல்லாமல் இதயங்களுக்குள் ஊடுருவுவதாகவும் தோன்றியது. அந்த நேரத்தில் தாங்கள் விசாரிக்கப்படுவது போலவும் தங்கள் பாவங்கள் கண்முன்னே வந்து போவதாகவும் பல பார்வையாளர்களுக்கு தோன்றியது.
அருகிலிருந்த ஒரு வெளிநாட்டு யாத்ரீகர் பின்னர் ஊடகங்களிடம் கூறுகையில், அந்த ஒளி தனது ஆன்மாவை சாட்சி சொல்ல அழைப்பது போலவும் தனக்கு கரிமா சொல்ல மிகுந்த ஆவல் ஏற்பட்டதாகவும் கூறினார். அங்கே கூடியிருந்தவர்களில் மன்னரும் இருந்தார். அந்த தெய்வீக ஒளியையும் மக்கள் கூட்டத்தின் கூக்குரலையும் கண்டபோது மன்னர் கட்டுப்பாட்டை இழந்து கதறி அழுதார். அவர் தன் மகனை நோக்கி திரும்பி அலறினார். இந்த பைத்தியக்காரத்தனத்தை நிறுத்து. இவர்கள் நமது நபிகளாரின் பிரியத்திற்குரிய தோழர்கள். அவர்களின் கபறுகளை தொந்தரவு செய்யக்கூடாது.
திகைத்துப் போன மகன் வெளிப்படையான அதிர்ச்சியுடன் மௌனமாக நின்றான். அகழ்வாராய்ச்சி இயந்திரத்தின் இன்ஜின் அணைக்கப்பட்டது. அந்த இரைச்சலை மௌனம் ஆட்கொண்டது. தெய்வீகமான ஒன்று தலையிட்டுவிட்டது. ராஜகுடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அதிர்ச்சியுடன் மெல்ல பின்வாங்கினர். மயங்கி விழுந்தவர்களுக்கு உதவ மருத்துவக் குழுக்கள் விரைந்தன. அதுவரை மௌனமாக சந்தேகித்துக் கொண்டிருந்த மார்க்க அறிஞர்கள், உலமாக்கள் அந்த நிகழ்வை ஒரு அற்புதம் என்று பகிரங்கமாக வர்ணித்தனர். உலமா கவுன்சிலின் மூத்த உறுப்பினர்கள் பகிரங்கமாக அழுததாகவும், இது உம்மத்தின், அதாவது சமுதாயத்தின் தலைமைக்கு அல்லாஹ் வழங்கிய அறிகுறி என்றும் அவர்கள் பின்னர் கூறினர். அன்று ஜன்னத்துல் பக்கீயில் நிகழ்ந்தது ஒரு கணம் மட்டுமல்ல, அது ஒரு செய்தி. ஒரு சாம்ராஜ்யம் எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும், ஒரு திட்டம் எவ்வளவு விரிவானதாக இருந்தாலும், அல்லாஹ் பாதுகாத்த புனிதத்தை எதனாலும் மீற முடியாது என்ற வானிலிருந்து வந்த நினைவூட்டல். அந்த ஒளியும் அல்லாஹு அக்பர் என்ற முழக்கமும் ஒரு மன்னரின் உணர்ச்சி வசப்பட்ட வீழ்ச்சியும் தெய்வீக எல்லைகள் உள்ளன என்றும் அவை மீறப்படுவதற்கானவை அல்ல என்பதற்குமான சாட்சியமாக மாறியது. ஜன்னத்துல் பக்கி வெறும் மண் அல்ல, அது பாரம்பரியம், அது ஒளி, இஸ்லாமிற்காக அனைத்தையும் வழங்கியவர்களின் இறுதி ஓய்விடம். அந்த அற்புதத்தின் மூலம் மதீனாவின் புனித மண்ணில் உறங்குபவர்களை மறக்கவில்லை என்று அல்லாஹ் உலகிற்கு நினைவோட்டினான். மக்களோ நிச்சயமாக அவர்களின் படைப்பாளனோ மறக்கவில்லை. ஆகவே அடுத்த முறை நீங்கள் பக்கியின் அருகில் நிற்கும்போது நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் ஒரு கப்ரிஸ்தானில் மட்டும் நிற்கவில்லை, நீங்கள் வரலாற்றின் வாசலில் நிற்கிறீர்கள், வானத்தின் பார்வையின் கீழ் ஒரு தேசத்தையே உலுக்கிய அற்புதத்தின் ஒளியில். யா அல்லாஹ், எல்லா காரியங்களிலும் உன்னிடம் நான் வெற்றியை கேட்கிறேன். எல்லா வாசல்களிலும் வெற்றி, எல்லா முயற்சிகளிலும் வழிகாட்டுதல், எல்லா வளங்களிலும் பரக்கத் அதாவது அருள், எனது எல்லா நிலைகளிலும் உனது திருப்பொருத்தம் ஆகியவற்றை நான் கேட்கிறேன். யா அல்லாஹ், எனது நோக்கங்கள் அனைத்தையும் உனது மேலான திருப்பொருத்தத்திற்காக மட்டும் ஆக்குவாயாக. உன்னில் அசைக்க முடியாத நம்பிக்கையையும் உனது விதி மற்றும் தீர்ப்பில் முழுமையான தன்னம்பிக்கையையும் எனக்கு தருவாயாக. யா அல்லாஹ், மனதை கவரும் வெற்றியையும் செழிப்பான நன்மையை வழங்கும் வழிகாட்டுதலையும் பயனுள்ள அறிவையும் பரந்த வாழ்வாதாரத்தையும் பணிவான இதயத்தையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட செயல்களையும் எனக்கு தருவாயாக.
யா அல்லாஹ், உனது கருணையின் வாசல்களை எனக்காக திறந்து வைப்பாயாக. வாழ்வாதாரம் வழங்குபவனே, நான் எதிர்பார்க்காத இடங்களிலிருந்து எனக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவாயாக. மாபெரும் கொடையாளனே, நான் எதிர்பார்ப்பதற்கும் மேலாக என்னை கண்ணியப்படுத்துவாயாக. பாதுகாவலனே, என் மார்க்கத்திலும் என் உலக வாழ்விலும் என் மறுமையிலும் நீ என்னை பாதுகாப்பாயாக. ஆமீன். சம்பவத்திற்குப் பிறகு நாட்டிலுள்ள அனைத்து மார்க்க அறிஞர்களையும் இமாம்களையும் மூத்த ஆலோசகர்களையும் மன்னர் வரவழைத்தார். அகழ்வாராய்ச்சி காலவரையின்றி நிறுத்தப்பட்டது. அன்றிரவே ஜன்னத்துல் பக்கீயில் உள்ள ஒரு கப்ரும் தொடப்படாது என்று ஒரு அரச அறிக்கை வந்தது. தெய்வீக அடையாளங்கள் வெளிப்பட்டதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் பாவ மன்னிப்பு மற்றும் வழிகாட்டுதலுக்காக பிரார்த்தனை செய்யுமாறு அனைத்து குடிமக்களுக்கும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. மதீனாவில் மஸ்ஜிதுன் நபவிக்கு அருகில் அமைந்துள்ள ஜன்னத்துல் பக்கி இஸ்லாமிய வரலாற்றில் ஆயிரக்கணக்கான மரியாதைக்குரிய நபர்களின் இறுதி ஓய்விடமாகும். நபிகளாரின் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தோழர்கள் சில இங்கு அடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவர்களில் முக்கியமானவர்கள் இஸ்லாத்தின் மூன்றாவது கலீஃபா ஹசரத் உஸ்மான் இப்னி அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு, நபிகளாரின் பெரிய தந்தை ஹசரத் அப்பாஸ் இப்னி அப்துல் முத்தலிப் ரதியல்லாஹு அன்ஹு, நபிகளாரின் பெரிய பேரன் ஹசரத் இமாம் ஹசன் இப்னி அலி ரதியல்லாஹு அன்ஹு, நபிகளாரின் மனைவியர் உம்மஹாத்துல் முஃமினீன், விசுவாசிகளின் அன்னையர், சஹாபாக்களுக்கு பிந்தைய தலைமுறையினரான எண்ணற்ற தாபியீன்கள், அறிஞர்கள் மற்றும் இஸ்லாமின் தியாகிகள், அதாவது ஷூஹதாக்கள். ஜன்னத்துல் பக்கி என்ற பெயருக்கு தோராயமாக பக்கியிலுள்ள தோட்டம் என்ற பொருள். ஒரு காலத்தில் அங்கு நின்றிருந்த மரக்கூட்டத்தை இது குறிக்கிறது. நபிகள் நாயகம் அவர்களை இந்த பகுதியை ஒரு கபிரிஸ்தானாக தேர்ந்தெடுத்தனர். அவர்கள் தனிப்பட்ட முறையில் இங்கு வருகை தந்து இங்கு அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்காக பிரார்த்தனை செய்தனர். அன்று முதல் இந்த இடம் நபிகளாருடனான ஆன்மீக நெருக்கத்தின் சின்னமாகவும் நீதிமான்களுக்கான சாஸ்வத புகலிடமாகவும் மாறியது. நபிகள் நாயகம் அவர்கள் பல சமயங்களில், குறிப்பாக இரவு நேரங்களில் பக்கீக்கு சென்று அங்கு அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்காக பிரார்த்தனை செய்வார்கள். ஒரு ஹதீஸில் அவர்கள் கூறியதாக அறிவிக்கப்படுகிறது, விசுவாசிகளும் முஸ்லிம்களுமான இந்த கப்ருவாசிகளே, உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும். அல்லாஹ் நாடினால் நாங்களும் உங்களுடன் வந்து சேருவோம்.
அகழ்வாராய்ச்சி முயற்சியின் போது வெளிப்பட்ட அற்புத ஒளி புனிதமானவற்றை தொந்தரவு செய்யக்கூடாது என்று மனிதகுலத்திற்கு விடுக்கப்பட்ட தெய்வீக எச்சரிக்கையாக வியாக்கியானிக்கப்பட்டது. பக்கியில் அடக்கம் செய்யப்பட்டவர்களின் மகத்துவத்தைப் பற்றியும் அவர்களின் பக்திக்கு பூமியே சாட்சி சொல்வதைப் பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஹதீசுகளையும் வரலாற்று விவரணங்களையும் அறிஞர்கள் சுட்டிக்காட்டினர். ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கியில் உள்ள மக்களுக்காக அழுது அவர்களின் பாவ மன்னிப்புக்காக துவா செய்ததாக காணப்படுகிறது.
பக்கியில் உள்ள மக்களுக்கு அல்லாஹ் கருணை காட்டுவானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை கூறியதையும் அறிஞர்கள் மக்களுக்கு நினைவூட்டினர். சம்பவத்தை தொடர்ந்த நாட்களில் மேலும் மர்மமான விஷயங்கள் நிகழ்ந்தன. நில ஒளியில் கபறுகளுக்கு அருகில் ஒளிரும் உருவங்களை கண்டதாக ஒரு குழு யாத்ரீகர்கள் உரிமை கோரினர். சாட்சிகளின்படி இந்த உருவங்கள் வெள்ளை ஆடை அணிந்திருந்தன. மேலும் அழகான இசையில் குரான் வசனங்கள் ஓதுவதை கேட்க முடிந்தது. சிலர் அந்த ஒலிகளின் தொலைதூர ஆடியோவை பதிவு செய்தனர். ஆனால் அது ஒரு காற்றைப் போல மறைந்து போனது. வேறு சிலர் பூக்கள் எதுவும் இல்லாத போதிலும் கஸ்தூரி மற்றும் ரோஜாவின் நறுமணம் கபர்களுக்கு அருகில் அனுபவப்பட்டதாக தெரிவித்தனர். சவுதி அரசாங்கம் ஜன்னத்துல் பக்கீயின் எல்லைகளை குறைப்பதற்கு பதிலாக மௌனமாக அதை விரிவுபடுத்தியது. ஆடம்பர வீட்டு வளாகத்திற்கான திட்டங்கள் முழுவதுமாக அந்த இடத்திலிருந்து மைல்கள் தொலைவுக்கு அப்பால் மாற்றியமைக்கப்பட்டன. இந்த நிகழ்வை பணிவு மற்றும் தெய்வீக ஞானத்தின் பாடம் என்று ராயல் கமிஷன் அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியிட்டது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம் அறிஞர்கள் ஜன்னத்துல் பக்கியை கௌரவிக்கவும் அதன் வரலாற்றை மறுபரிசீலனை செய்யவும் ஆன்லைன் மாநாடுகள், சொற்பொழிவுகள் மற்றும் ஒன்று கூடல்களை ஏற்பாடு செய்தனர். இந்த நிகழ்வு தெய்வீக பாதுகாப்பின் சின்னமாக மாறியது. நபிகளாரின் மற்றும் அவரது தோழர்களின் பாரம்பரியம் மனித மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டது என்ற தெளிவான செய்தி. கட்டுரைகள் எழுதப்பட்டன, ஆவணப்படங்கள் பரிந்துரைக்கப்பட்டன. மேலும் இஸ்லாமிய பாரம்பரிய தலங்களின் பாதுகாப்பிற்காக ஒரு சர்வதேச சிம்போசியம் திட்டமிடப்பட்டது. இன்று ஜன்னத்துல் பக்கீயின் நுழைவாயில்களுக்கு அருகில் நடக்கும்போது யாத்ரீகர்களில் பலர் மௌனமாக தியானத்தில் மூழ்கியுள்ளனர். இஸ்லாத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களின் கண்ணியத்தை பாதுகாத்து ஒரு கபரிலிருந்து பட்டப்பகல் வெளிச்சம் புறப்பட்ட அந்த நாளை அவர்கள் நினைவு கூர்கிறார்கள். சிலர் கண்ணீருடன் திரும்புகிறார்கள், சிலர் பிரார்த்தனையுடன் சூறாக்களை உச்சரிக்கிறார்கள். வேறு சிலரோ அத்தகைய ஆசீர்வதிக்கப்பட்ட மண்ணில் தங்களையும் அடக்கம் செய்யுமாறு கைகளை உயர்த்தி பிரார்த்திக்கிறார்கள். நபிகளாரின் பள்ளிவாசலுக்கு பின்னால் சூரியன் மறையும் போது கபிரிஸ்தானின் மீது ஒரு பொன்னிற ஒளி பரவும் போது ஒன்று மட்டும் தெளிவாக எஞ்சியிருக்கிறது. ஜன்னத்துல் பக்கி தீண்டப்படாமல் பாதுகாக்கப்பட்டு என்றென்றும் புனிதமாக நிலை கொள்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.